ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் malligai poo மாலை எப்படி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் எப்படி மல்லிகைப்பூவை மாலையாக கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்பவுமே பூ கட்ட ஆரம்பிக்கும் போது பக்கத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்குவோம். மல்லிகைப்பூ மாலை கட்டுறதுக்கு நான் மெரூன் கலர் உள்ளன் த்ரெட் எடுத்திருக்கேன். அதை இந்த தண்ணிக்குள்ளே போட்டுருவோம். தண்ணிக்குள்ளே போட்டுட்டு நனைச்சிட்டு நல்லா பிழிஞ்சுக்குவோம். மல்லிகைப்பூ மாலை கட்டுறதுக்கு நமக்கு எந்த அளவுக்கு மாலை தேவைப்படுமோ அந்த அளவுக்கு வந்து நூல் விட்டுக்கணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இடது கை சைடு கொஞ்சம் நூல் இருக்குது, முழு பண்டல் வந்து வலது கை சைடு நம்ம இப்படி போட்டிருக்கோம். இப்போ வாங்க பூ கட்டலாம். நம்ம எப்பயும் கட்டுறது போலயே கீழே ஒரு பூ மேலே ஒரு பூ வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி கீழே ஒரு சுற்று சுற்றிட்டு கையில் இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி மேலே ஒரு ரவுண்ட் பண்ணி இழுத்துறணும். இது வந்து நம்ம எப்பயுமே பூ கட்டுற மாதிரி நம்ம கட்டுறது. மறுபடியும் ஒரு முடிச்சு போட்டு விட்டுருவோம். அதை அப்படியே நம்ம திருப்பிடுவோம். திருப்பிட்டு நம்ம இப்போ கட்ட போகிறது மாலை. அதனால் என்ன பண்ணுறோம் பாருங்கள், இடது கை சைடு பார்த்திங்கன்னா ஆள்காட்டி விரலுக்கு மேலே வந்து இந்த நூலை இப்படி பிடிச்சிருப்போம். இந்த நூல் வந்து எப்போவுமே இறுக்கமாக இருக்கணும், லூஸ் கொடுத்துடக்கூடாது. லூஸ் கொடுத்தா நமக்கு மல்லிகைப்பூ மாலை வந்து கரெக்டாக வராது. இப்போ நம்ம ஒரு பூவை எடுத்துட்டு இந்த நூலுக்கு மேலே நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு இங்கே விட்டுருக்கோம் இல்லையா பண்டலில் உள்ள நூல், அதை வந்து என்ன செய்கிறோம், இந்த மாதிரி பாருங்கள், இந்த வச்ச பூவுக்கு மேலே நூலை எடுத்து ஆல்ரெடி ரெண்டு பூ வச்சுருக்கோம்ல, அதில் மேலே உள்ள பூவை இப்படி ஒரு சுற்று சுற்றி கீழே உள்ள பூவை சுற்றாமல் என்ன பண்ணுறோம், இந்த கீழே உள்ள பூவுக்கும் மேலே நம்ம வச்ச பூ காம்புக்கும் இடையில வந்து நம்ம இந்த மாதிரி கொண்டு வந்துடுறோம். வச்சுட்டு இந்த மாதிரி நகர்த்தி விட்டுறணும். அடுத்து வந்து நம்ம வந்து கவனிக்க வேண்டியது வந்து இந்த கையில் பிடிச்சிருக்கோம் இல்லையா நூல், இந்த நூலுக்கு மேலே தான் வந்து நம்ம வந்து பூவை வைக்கணும். வைக்கும்போது நல்லா காம்பை கரெக்டாக வைக்கணும், இல்லைன்னா உருவிட்டு வந்துடும். இப்போ என்ன பண்ணுற பாருங்க, இங்கே உள்ள நூலை எடுத்துட்டு கீழே உள்ள பூவை சுற்றிட்டு முதல்ல வச்ச பூ காம்புக்கும் இப்போ உள்ள பூ காம்புக்கும் இடையில வந்து கொடுத்து நம்ம எடுத்துடுறோம். எடுத்துட்டு இந்த இடத்த வந்து லைட்டாக தள்ளி விட்டுறணும். அதே போல் தான் அடுத்து பூ வைக்கிறோம். வச்சுட்டு சுற்றிட்டு இப்போ உள்ள பூ காம்புக்கும் இதுக்கு முன்னாடி வச்ச பூ காம்புக்கும் இடையில வந்து நூலை எடுத்துட்டு லைட்டாக மூவ் பண்ணி விட்டுறோம். அதே போல் பாருங்கள், வச்சுட்டு ரெண்டு காம்புக்கும் இடையில வந்து நம்ம நூலை சுற்றி எடுத்துடுறோம்.
உங்களுக்கு மல்லிகைப்பூவில் கட்ட வரலை அப்படின்னா பேப்பரில் அல்லது இலைகளில் வந்து கட்டி பழகலாம். பூவை நூலுக்கு மேலே வைக்கிறோம், ஃபுல்லாக ஒரு ரவுண்டு கொடுக்குறோம். ரவுண்டு கொடுத்துட்டு முதல்ல வச்ச பூ காம்புக்கும் இப்போ உள்ள காம்புக்கும் இடையில வந்து நூலை எடுத்துட்டோம்னா நமக்கு கரெக்டாக வந்துடும். நூலுக்கு மேலே வைக்கிறோம், ஒரு சுற்று சுற்றுறோம், ரெண்டு காம்புக்கும் இடையில கொடுத்துட்டு பூவை இந்த மாதிரி காம்பை மட்டும் நகர்த்தி விட்டுறோம். அதே போல் தான் அடுத்து எவ்வளோ ஸ்பீடாக வருதுன்னு பார்த்தீங்களா? கட்டி பழகிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி கட்டுறதுக்கு. இந்த இடது கையில் பிடிச்சிருக்க நூல் மட்டும் டைட்டாக இருக்கணும். இருந்துச்சுன்னா நமக்கு மாலை ரெடி. ஆனால் இதில் ஒன்று, நம்ம நார்மலாக கட்டணும் அப்படின்னா வந்து நமக்கு தேவைப்படுற அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாலையாக கட்டும்போது இடையில பூவை வந்து கட் பண்ண முடியாது. அதனால தான் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நூலை எடுத்துகிட்டு தான் நம்ம பண்ணுறோம். சரிங்களா? இடையில வந்து கட் பண்ணோம்னா டோட்டலி எல்லா பூவுமே வந்து கலண்டுரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக அடுக்காக வந்திருக்குன்னு பாருங்கள். பூவை எடுக்கிறோம். எடுத்துட்டு ஆள்காட்டி விரலுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த நூலுக்கு மேலே வந்து இந்த காம்பை நூல் மேலேயே வைக்கிறோம். சரிங்களா? வச்சுட்டு என்ன செய்கிறோம், ஆல்ரெடி நம்ம கட்டிட்டு இந்த சைடு நிற்கிறதுல நூல், இதை எடுத்துட்டு இந்த பூ இருக்குது பாருங்கள், இந்த பூ ஃபுல்லாக இங்கே ஆரம்பித்து, அதாவது இந்த இடத்துல ஆரம்பித்து ஃபுல்லாக சுற்றிட்டு வந்து நம்ம இதுக்கு முதல்ல வச்ச பூ காம்பு இங்கே இருக்குது, இப்போ வச்ச பூ காம்பு இங்கே இருக்கும். இது ரெண்டுக்கும் இடையில வந்து நூல் எடுக்கணும். இப்போ பாருங்கள், எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், ஃபுல்லாகவே சுற்றிடுறோம். சுற்றிட்டு இந்த இருக்கு பாருங்கள், ஆல்ரெடி வச்ச காம்பு இது நம்ம கைக்குள்ளே இருக்கிறது, இப்போ வச்சது. வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும், இந்த பூவை லைட்டாக இந்த மாதிரி மூவ் பண்ணி கொடுத்துடணும். காம்பை வந்து ரொம்ப பூ ஒட்டையும் வைக்க வேண்டியதில்லை, கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு பூவை எடுத்து நூலுக்கு மேலேயே காம்பை வச்சுட்டோம். முதல் வச்ச காம்பு இந்த இருக்குது, இப்போ வச்ச காம்பு கைக்குள்ளே இருக்குது. இந்த பூவை வந்து நூலை எடுத்துட்டு இந்த நூலை எடுத்து எல்லா பூவையும் ஒரு சுற்று சுற்றி கீழே கூடி கொண்டு வந்து ரெண்டு காம்புக்கும் இடையில இந்த இருக்கு பாருங்க, இந்த காம்புக்கும் இந்த காம்புக்கும் இடையில நூலை விட்டுறோம். அவ்வளோதான். அவ்வளோதான். நம்ம இப்போ வந்து எல்லா பூவையுமே கட்டிட்டோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக பந்து போல் நமக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். இது இன்னும் மலரும் போது ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இதை அப்படியே ஒரு முடிச்சு போட்டு இறுக்கிக்கிறணும், இல்லைன்னா அப்படியே பூ ஃபுல்லாக கலண்டுரும். அகைன் 1 or 2 not வந்து நம்ம போட்டுக்குவோம்.
இப்போ எக்ஸ்ட்ரா உள்ள நூலை கட் பண்ணிடுவோம். நூலெல்லாம் கட் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு malligaipoo malai எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். அடுக்கடுக்காக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், பந்து போல். நான் கட்டியிருக்க அந்த malligaipoo malai வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.